நடிப்பு அசுரன் dhanushுடைய 50வது படமான ராயனுடைய ஆடியோ வெளியீட்டு விழா சென்னையில் நடந்துச்சு. அதில் dhanush தன்னுடைய அண்ணனும் இயக்குனருமான செல்வராகவனை பற்றி மனம் திறந்து பேசியிருக்கிறாரு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. dhanush மேடை ஏறி மைக்கை பிடிச்சி பேச ஆரம்பிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா 5 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. அந்த அளவுக்கு வந்து கைத்தட்டல்கள் ரசிகர்கள் சைட்லேருந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த அளவுக்கு பாசத்தை கொட்டிட்டு இருக்காங்க dhanushுடைய ரசிகர்கள். dhanush பேசும்போது முதல் படத்தில் நடிக்கும் பொழுது நான் இவ்வளவு தூரம் வருவேன்னு கண்டிப்பாக நினச்சி கூட பார்க்கல. நிறைய கேலி கிண்டல்கள், அவமானங்கள், உருவ கேலி, துரோகம், இதை தாண்டி நான் உங்கள் முன்னாடி நிற்கிறதுக்கு காரணம் நீங்கள் கொடுக்குற இந்த கைத்தட்டல்கள் தான் அப்படின்னு வந்து பேசினாரு. அண்ணன் செல்வராகவனை பற்றி பேசும்போது எதுவுமே தெரியாமல் இருந்த என்ன நடிகன் ஆக்கியது என்னுடைய அண்ணன் இயக்குனருமான செல்வராகவன் தான். அவரை சார் அப்படின்னு கூப்பிட்டா நீங்கள்லாம் கோச்சிக்கிறீங்க, எப்படி அவரை கூப்பிடுறது அப்படின்றது தெரியல. அவர் தான் என்னுடைய எல்லாமே, என்னுடைய ஆசான், குரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். என் நடிப்புக்கு டைரக்ஷனுக்கு மட்டும் அவர் ஆசான் கிடையாது. எனக்கு கிரிக்கெட்டை சொல்லி கொடுத்ததும் அவர் தான், சாப்பிட சொல்லி கொடுத்ததும் அவர் தான், வாழ்க்கையில போராட சொல்லி கொடுத்ததும் அவர் தான். கண்ணம்மாப்பேட்டையில ஒரு குடிசை வீட்டில் வாழ்ந்த என்ன இன்னைக்கு போயஸ் கார்டன்ல உட்கார வச்சிருக்கிறதும் அவர் தான் அப்படின்னு தன்னுடைய அண்ணனை பத்தி வந்து புகழ்ந்து பேசினாருங்க. வளர்ந்த பிறகு ஏத்தி விட்ட ஏணியை மதிக்காத பல பேர் தான் இன்னைக்கு பார்த்துருக்கோம். ஆனா இவ்வளவு பெருசா dhanush வளர்ந்தும் இன்னி வரைக்கும் தன்னுடைய அண்ணனையும் சரி தன்னுடைய ஃபேமிலியும் சரி அவர் வந்து விட்டு கொடுத்ததே கிடையாது. இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.